ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடியோவில் நம்ம கடையை பற்றி இல்லை, எல்லா கடைக்கான சப்போர்ட்டாக பேச போகிறோம். ஏன்னா இவன் கடையை பற்றி பேசாமல் எல்லா கடைக்கும் சப்போர்ட் பண்ண போகிறோன்னா காரணம் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டோம், எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனு இதுதான். பெரும்பாலும் மக்கள் வந்து அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுறாங்க. உங்களையே பக்கத்தில் உள்ள சிறு சிறு கடைகள் தொழிலெலாம் வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப பாதிப்படையுது. ஏன்னா அவங்க வந்து உங்களை நம்பி தான் வச்சுருக்காங்க. நம்ம ஆன்லைன்லேயே வாங்குகிற பொருள் வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே டீட்டெயிலாக விவரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாம் சர்வே எடுத்திருக்காங்க, அதை ஒரு டீட்டெயில் ஃபுல்லாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலேயே சுற்றி இங்கிட்டேருந்து பார்த்தா பட்டுக்கோட்டையிலேருந்து இங்கிட்டேருந்து பார்த்தா மதுரையில் வரையும் ஏகப்பட்ட எக்கச்சக்க சிறு தொழில் கடைகள் வச்சுருக்காங்க. அவங்களாம் இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆன்லைனு வந்ததுக்கப்புறம் மக்களோட விழிப்புணர்வுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி தீபாவளிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் எல்லாம் வியாபாரமே எல்லாருக்கும் ரொம்ப பாஸ் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப கம்மி. என்னென்னு கேட்டோன்னா, நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம், எங்களுக்கு அந்த இது பிடிச்சிருந்துச்சி இந்த இது பிடிச்சிருந்துச்சின்ட்டு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, வெளியூரில் போய் எடுக்கிறாங்க. நம்ம ஊர் மக்கள் நம்மளை நம்பி தான் கடைகள் வச்சுருக்காங்க. கரெக்டாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி ஆன்லைனில் வாங்க வேணாம், வாங்குங்க. என்னென்ன பொருள் நம்மளுக்கு நம்ம ஊர்லேயே கிடைக்குங்கிறத நேர்லேயே போய் வாங்கிடுங்க. நேரில் வாங்குறது நம்மளுக்கும் ஒரு இதுதான், அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக டூப்ளிகேட்டாக இருந்தாலும் நம்ம கேட்டுக்கலாம். அப்போ ஆன்லைனில் நீங்கள் வந்து அது பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அந்த பொருள் டூப்ளிகேட்டாக இருக்கும். அது பத்து நாள் டைம் கொடுப்பாங்க ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு, அது முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது இதில் வந்து. கண்டிப்பாக எல்லா மக்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆன்லைனில் வந்து ஒரிஜினல் பொருளாக டூப்ளிகேட் பொருளான்னு சர்வே எடுத்திருக்காங்க. ஆர்டனிகேஷன் ப்ரொவைட் அசோசியேஷன் இன்ஸ்டியூட் இதில் வந்து எடுத்திருக்காங்க. ஸ்டேட் பதினேழு ஸ்டேட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ ஆன்லைன் பொருள் வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லி அதில் வந்து எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் பொருள்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு ஆன்லைன் இதில் வந்து இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மீம்ஸில் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் ஆன்லைன் பொருள் தான் வாங்குறாங்க. வாங்குங்க, வாங்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம சிறு தொழிலெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தொழில் வியாபாரத்தை விட்டு சிறு தொழிலெலாம் காலி ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது மாதிரி ஆன்லைனில் இதில் வந்ததுலேருந்து இது மாதிரி ஆன்லைனில் பண்ணுற ஆபத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி அவங்க பொருளை வந்து ஒரு பொருளை குறைச்சி இது பண்ணி போட்டுருவாங்க. நம்ம அதே இதில் மைண்ட் செட்டில் வந்து நம்ம வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்லேயே வந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சிறுதொழில் இதெல்லாம் எல்லாம் அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற ரேட்டு தான் நம்ம வந்து வாங்க முடியும். அது மக்களே உஷாராக இருங்க. நம்ம சிறு தொழில் இந்த இதில் பக்கத்து உள்ளவங்களுக்கு ஏரியாவில் கடைகள் இருந்தால் அங்கே பொருளை வாங்குங்க. பொருள் நல்ல பொருளாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக பார்த்து வாங்கலாம். அதே நம்ம கேட்குறது வந்து ரொம்ப குறைச்சி தான் கண்டிப்பாக நம்ம வந்து கேட்போம். நம்ம மக்களும் குறைச்சி தான் தருவாங்க சிறு தொழில் இதில் வந்து. அவங்களும் அதை வச்சு வாழ்வில் வந்து ஓரளவு நல்லா கொஞ்சம் பசி இல்லாமல் சாப்பிட்டு நல்லா வாழ்வாங்க. இது வந்து விழிப்புணர்வாக தான் நான் சொல்கிறேன், யாரையும் இது பண்ணி சொல்லலை. கண்டிப்பாக எல்லோரும் வந்து சப்போர்ட் கொடுங்க, சிறு தொழில் இந்த மாதிரி இதுக்கெலாம் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஷாப்லேயுமே பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. பெரும்பாலும் அது ஆன்லைனில் வந்துடுற சில பொருள் வந்து கூட நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அது கண்டிப்பாக சிறு தொழிலாளி இந்த சிறு சிறு கடைகளெல்லாம் வாழ விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பக்கத்தில் உள்ள கடைகளில் வாங்குறதுனால நம்ம ஒன்றும் பெருசாக குறைய போகிறதில்ல. அவங்க அதை வச்சு நல்ல ஓரளவு இருப்பாங்க. நம்மளுக்கே தெரியும் இந்தந்த பொருள் நம்ம ஏரியாவில் கிடைக்கும். இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து நேரடியாக கொடுத்து வாங்குறது நம்ம பக்கத்தில் நம்மளே நம்பி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு இந்த வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஏன்னா இங்கேயே மீன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப குறைஞ்சிருச்சு. என்ன கேட்டாலும் கஸ்டமர்கிட்டே கேட்டாலும் ஆன்லைனில் போட்டுட்டோம், எதாக இருந்தாலும் சரி, ஜவுளியாக இருந்தாலும் சரி, மளிகை பொருளாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக் பொருளாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே ஆன்லைனில் போட்டுன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஆளுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் உங்களை நம்பி இருக்கிற ஆளுக்கு அவங்களுக்கு வாழ்வு நல்லா க்ரோத் ஆகும், நல்லா இதாகும். கண்டிப்பாக நம்மளுக்கும் சப்போர்ட் கொடுங்க. நம்மளும் அதை விட சேர்ந்தவர் தான். கடைசியாக நம்மளுக்கு யாரும் கேட்குறாப்புலையே அப்படின்னு சொல்லி இது பண்ணாதீங்க. நம்ம இதுவும் சிறு இது தான், நம்மளுக்கும் சப்போர்ட் கொடுங்க. அது மாதிரி நம்ம இதை போட்டதை வந்து ஷேர் பண்ணுங்கள் அதிகமாக. அப்போ தான் மக்களுக்கும் தெரியும், விழிப்புணர்வு ஆகும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வரும். உங்களுக்கு எதுவும் இது மூலயமா நீங்களும் எதுவும் தெரிவிக்கிறனாலும் தெரிவிங்க கமெண்ட் மூலமாக. அதையும் நான் வீடியோ மூலமாக எல்லாருக்கும் தெரிவிக்கிறேன். Okay, bye friends.